இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில இருந்து சென்னைக்கு வர போறோம். எப்படா நம்ம ஊரை பார்ப்போம், எப்படா நம்ம வீட்டை பார்ப்போம்னு ரொம்பவே தவியா தவிச்சிட்டு இருந்தேன். அந்த தவிப்பிலே அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு உள்ள வந்தா செக் பண்றன்ற பேர்ல பேக்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே போட்டாங்க. அதை அப்படியே எடுத்து உள்ள போட்டு வரும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்குன்னு சொன்னோடனே ஹஸ்பண்ட் வா ஜூஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு. உடனே குஷி ஆயிட்டேனே. அங்க போய் பார்த்தா அண்ணாச்சி கடை மாதிரிலாம் இல்லைங்க, செல்ஃபாவே போய் எடுக்கணுமா. சரின்னு அங்க இருக்கிற பொத்தான டப்பு டப்புன்னு தட்டி ஒரு 3 ஜூஸ் எடுத்து போட்டுக்கிட்டு 2 வாட்டர் பாட்டிலும் வாங்கிட்டு அப்படியே கிளம்புனாங்க. இந்த போர்டிங் பாஸை நான் தான் கொடுப்பேன் நான் தான் கொடுப்பேன்னு சுஜன் பண்ண அலப்பறையில அங்க இருந்து போலீஸ்லாம் சிரிச்சிட்டாங்கன்னா பாருங்களேன். அதை முடிச்சுட்டு வெளியே வந்தா பட்டுன்னு ஒரு பஸ்ல ஏத்தி விட்டாங்க. என்னப்பா ஃபிளைட்ல ஏத்துவாங்கன்னு பார்த்தா பஸ்ல ஏத்தி விட்டாங்கன்னா ஃபிளைட்ல போறதுக்கு முதல்ல பஸ்ல தான் போகணுமா, அதுவும் ஏசி பஸ்ஸா, ஜாலியா தாங்க இருந்தது. அப்படியே போய் ஃபிளைட்ல ஏறி உட்காந்தா சொர்க்கமே நம்ம கிட்ட தான் போல. கொஞ்சம் சொர்க்கத்துக்கு போயிடுமோன்னு பயமும் இருந்துச்சுங்க. அங்க இருந்து என்னதான் நம்ம ஊருக்கு போக போறோம்னு சந்தோஷமா இருந்தாலும் டெல்லியை பிரிய போற வருத்தம் என் மனசுல இருந்துட்டே இருந்தது. அதெல்லாம் தாண்டி நம்ம ஊர் பீச்சை பார்க்கும்போது வந்தது பாருங்க ஒரு சந்தோஷம், அதுக்கு அளவே இல்லைங்க. நீங்க கூட எங்க போனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தாதான் சந்தோஷம் நினைக்கிறீங்களா? அப்படி நினைச்சிருந்தா என் வீடியோ லைக் பண்ணுங்க. அப்புறம் என்ன, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். Thank you, bye.